பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பெற்றோர்களை காயப்படுத்துவது, அவர்களை சிரமப்படுத்துவது சம்பந்தப்பட்ட ஹதீஸுகள். பெற்றோர்கள் அவர்கள் நமக்கு மிகவும் அல்லாஹ்வினுடைய நாட்டப்படி, அல்லாஹ்வினுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் அல்லாஹ் அவர்களை நமக்கு மிகவும் அடிப்படையானவர்களாகவும் அன்பானவர்களாகவும் அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். அந்த பெற்றோர்களை துன்படுத்தும்படியான சில விஷயங்களை செய்வது, அவர்களை மனசு காயப்படுத்தும்படியோ நோவினைகள் அவர்களுக்கு கொடுப்பது, இது சம்பந்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள்? இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃப்ல, சஹீஹ் புகாரியில 5975 நம்பர் ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார். அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, இன்னல்லாஹ ஹர்ரம அலைக்கும் உகூகல் உம்மஹாத்தி வ மன்அன் வஹாத்தின் வ வஅதல் பனாத்தி வ கரிஹ லக்கும் கீல வ கால. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பெற்றோர்களை துன்புறுத்துதல் அல்லது தாயை துன்புறுத்துதல், இப்படி செய்வது என்பது உங்கள் மீது ஹராமாக ஆக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, அடுத்தவர்களுக்கு சேர வேண்டியதை நீங்கள் அபகரிப்பதும், அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டியதை நீங்கள் மறுப்பதும், பெண் குழந்தைகளை உயிரோடு புதைப்பதும், அதிகப்படியான கேள்விகள் கேட்பதும், அதே போல பொருள்களை வீணாக்குவதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல்லாஹ் தடுத்திருக்கிறான் என்பதாக சொன்னார்கள். பொதுவாக காயப்படுத்துதல் என்பது பெற்றோர்களை அல்லாஹ் விரும்பாத ஒரு செயல்.
பெரும் பாவங்களிலே ஒன்று பெற்றோர்களை நோவினை செய்வது. பெரும் பாவங்கள் என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு 10 பாவச் செயல்களை பெரும் பாவங்கள் என்பதாக சொல்றாங்க. அக்பருல் கபாயிர். பெரும் பாவங்கள் என்று சொன்னால் அந்த பெரும்பாவங்கள் மூலமாக அல்லாஹ் அந்த மனிதரை கோபப்படுகிறான். 10 பெரும்பாவங்கள்ல 2 விஷயத்தை பெற்றோர்களை பற்றியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஒன்று இணை வைப்பது, 2 தொழுகையை முற்றிலுமாக விட்டு விடுவது, மூன்றாவது பெற்றோர்களுக்கு நோவினை செய்வது, நான்காவது பொய் சாட்சி சொல்வது, ஐந்தாவது கொலை செய்வது, ஆறாவது மறுபடியும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க பெற்றோர்களுக்கு மாறு செய்வது, ஏழாவது செய்வினை சூனியம் போன்ற காரியங்களிலே ஈடுபடுவது, எட்டாவது வட்டி கொடுத்து வாங்குவது, ஒன்பதாவது அனாதைகளுடைய பொருள்களை சாப்பிடுவது, பத்தாவது இஸ்லாத்திற்கும் இஸ்லாத்திற்கு எதிரான நபர்களிடத்தை எதிரிகளிடத்தை போரிடும் பொழுது புறமுதுகிட்டு ஓடுவது. இப்படி இந்த 10 விஷயங்களை, 10 காரியங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் பெரும் பாவங்கள் என்பதாக சொல்லியிருக்கிறான் என்பதாக சொன்னார். அதுல பெற்றோர்களை நோவினை செய்தல், அவர்களுக்கு துன்பம் தருதல், அவர்களுக்கு அவர்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் அவர்களுடைய கட்டளைக்கும் மாறு செய்தல் என்பதற்குதே இது பெரும் குற்றமாகவும் பெரும் பாவமாகவும் இருக்கும். வயதான காலத்திலே அவர்களுக்கு நாம் சந்தோஷமாக இருப்பதையும் வயதான காரிய காலங்களில் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை நிம்மதியாக கழிப்பதையுமே அவர்கள் விரும்புகிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது அவர்களை துன்பப்படுத்துவதும் அவர்களை சிரமப்படுத்துவதும் அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யாமல் இருப்பதும் பெரும் குற்றமாகும். இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, இதே சஹீஹ் புகாரியில வரக்கூடிய ஹதீஸ் தான், அல்லாஹ்வுக்கு இணை வைக்குதல், பெற்றோர்களுக்கு மாறு செய்தல், அதே போல கொலை செய்தல், பொய் சத்தியம் செய்தல் என்கிற ஹதீஸையும் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுறாங்க.
பெற்றோர்கள் அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு அந்தஸ்து என்பது ஒன்று இருக்குது. அவர்கள் இந்த உலகத்துல நமக்காக வேண்டிய சில தியாகங்கள், சில சிரமங்கள், கஷ்டங்கள் அவர்கள் பெற்றிருக்கிறாங்க. நம்மை நேர்வழி வருவதற்காக வேண்டியும் நம்மை வளர்த்து ஆளாக்குவதற்காக வேண்டியும் அவர்களை அல்லாஹ் பொறுப்பாக ஆக்கி அவர்களுக்கு இந்த குழந்தைகளின் மூலமாக அவர்களுக்கு கண்ணியத்தை அல்லாஹ் தந்திருக்கிறார். அதை விட்டு அவர்களை நாம் எரிச்சல் அடைய செய்வதோ, அவர்களுடைய கோபத்திற்கும் அவர்களுடைய மன சங்கடத்திற்கும் ஆளாகுவது என்பது அது பெரும் குற்றங்கள்ல இருக்கக்கூடியது, பெரும் பாவங்கள். பெற்றோர்கள் தங்களுடைய இறுதி காலத்தை எவ்வளவு மகிழ்ச்சியோடு அவர்கள் கழிக்கிறார்களோ அந்த நல்ல மகிழ்ச்சி உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய எதிர்காலம் உங்களுக்கும் உண்டு என்று சொன்னால் அவர்களை நீங்கள் நிம்மதியாக பார்த்து கொள்ள வேண்டும். சொல்லப்படுகிறது, பெற்றோர்கள் தங்களுடைய எல்லா ஆசைகளையும் தங்களுடைய எல்லா எதிர்பார்ப்புகளையும் புதைத்துவிட்டு மெழுகுபருத்தி போன்று தானையும் அழித்து தானும் அழிந்து கொண்டு பிறருக்கும் அது எப்படி வெளிச்சம் கொடுக்கிறதோ அதுபோல பெற்றோர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நம்ம பெற்றோர்களை சுமையாக கருதுகிறோம். அவர்கள் நமக்கு பாரமாக இருக்கிறாங்க, அவங்க இருப்பதனால் நமக்கு எந்த ஒரு பலனும் இல்லை. நாமும் பெரிய வயது வந்ததுனால, பெரிய வயசாக ஆகி போனதுனால அவர்களை நாம் சுமப்பதை விட்டுவிட்டு சுமையாக நாம் கஷ்டமாக கருதுகிறோம். இன்றைக்கு நிறைய வீடுகள்ல, நிறைய குடும்பங்கள்ல வயதானவர்களை கவனிக்காமல் விட்டு விடுதல் என்பது, அவர்களை ஓரப்படுத்துதல், அவர்களை அப்புறப்படுத்துதல். அல்லாஹ் திருமறையிலே சொல்லும் போது கூட அவர்களை உதாசீனமான வார்த்தைகளை கொண்டோ, சீ என்கிற வார்த்தைகளை கொண்டோ அவர்களை நீங்கள் வந்து திட்டி விடாதீர்கள் என்று சொன்னா அவர்கள் நம்மை போன்று சிரமப்படக்கூடிய அந்த காரியங்கள் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். நம்முடைய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, நம்முடைய பெற்றோர்களுடைய அந்தஸ்துல இருந்தாலும் சரி, சில குடும்பங்களில தந்தை இல்லாமல் இருப்பாங்க, சில குடும்பங்கள்ல தாய் இல்லாமல் இருப்பாங்க. அந்த இடத்துல வேறொரு தாயோ அல்லது வேறொரு தந்தையோ இருக்கும் பொழுது அவர்களுக்கும் நோவினை தராமல் பாதுகாத்துக் கொள்ளுதல் இதிலே அடங்கக்கூடியதாக இருக்கு. பெற்றோர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை கண்ணியமாக நடத்துதல் அல்லாஹ்வுடைய திருப்தியை அது வழங்கி தரக்கூடியதாக இருக்கிறது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெற்றோர்களுடைய கண்ணியத்தை பேணக்கூடிய மனிதனுக்கு அல்லாஹ் சுவர்க்கத்தில் இடமளிக்கிறான். சுவர்க்கத்தினுடைய நிலைமை என்பது அவர்களுக்கு உண்டு. என்று சொன்னா அவர்கள் கடைசி காலத்துல தங்களுடைய மகிழ்வை எதிர்பார்த்தாங்க. இந்த மகிழ்ச்சியை இந்த குழந்தைகள், இந்த பிள்ளைகள் கொடுத்தாங்க. ஆகையினால அவர்களுக்கு மறுமையில உயர்ந்த அந்தஸ்து என்பது ஒன்று இருக்கிறது. அவர்களை எப்ப நம்ம சுமையாக கருதுவோமோ அல்லது அவர்கள் நம்ம உடன் இருப்பதை சிரமமாக கருதுவோமோ அப்பொழுது நமக்காக வேண்டி உள்ள வருமானத்தினுடைய பரக்கத்தை நாம் இழந்து விடுகிறோம். பெற்றோர்களை அவர்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய சமயத்தில் நாம் நடந்து கொள்ளுதல் அல்லாஹ்வுடைய திருப்தியை நாம் பெற்றுக்கொள்வதற்கு சமமாக ஆகிறது. ஆகையினால் பெரும் பாவங்களை விட்டும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொன்னா குறிப்பாக பெற்றோர்களுடைய விஷயத்துல நாம் கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும். பெரும் பாவங்களை விட்டும் நாம் தவிர்த்து கொள்ளலாம். உலகத்துல கண்ணியமாக வாழ்வதற்கும் பெற்றோர்களுடைய கண்ணியத்தை பேணி நடந்து கொள்வதற்கும் வல்ல ரஹ்மான் நாம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.